போன பதினேழாம் தேதியோட யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை ஆரம்பித்து ஆறு வருடங்கள் நிறைவடைந்திருக்குது. இந்த ஆறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தெட்டு விமான பயணங்கள், அதாவது சேவைகளை வந்து palali விமான நிலையம் வழங்கியிருக்குது. அதோட ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது பயணிகளை வந்து இதுவரைக்கும் இந்த சேவையினூடாக இணைச்சிருக்கிறாங்க. ஆஹ் இதுவரைக்கும் ஒரு ப்ரைவேட் ஜெட் உட்பட ஏர் இந்தியா மற்றும் ஆஹ் இண்டிகோ விமான நிறுவனங்களோட சேவைகளை இந்த palali விமான நிலையம் முன்னெடுத்து வருது. அதோட கிட்டத்தட்ட ஆஹ், விமான ரன் ரன்வே வந்து ஏர்பஸ் முந்நூற்றி இருபது நியோ வகையான விமானங்கள் இறங்கி ஏறக்கூடிய மாதிரி இதில் ரன்வேயை புதுப்பிச்சதுக்கு பிறகு இங்கே இருக்கிற சில சில அரசியல் காரணங்களால் அந்த விமான நிலையத்தை மேலும் பெருப்பிச்சு ஆஹ், நிறைய சேவைகளை இணைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் அதில் செய்யாமல் இருக்கிறோம். அதுக்கு பின்னால் நிறைய அரசியல் இருக்குது. இது அரசியல் சார்ந்த ஒரு தளம் இல்லை, அதனால் அந்த டாபிக் அப்படியே விட்டுருவோம். எது எப்படியோ இலங்கையில் உருவாக்கப்பட்ட மூன்றாவது சர்வதேச விமான நிலையம், மூன்றாவதாக இருக்கிற ஒரு பெரிய சர்வதேச விமான நிலையம். அஹ் வேறு சர்வதேச விமான நிலையங்களும் இருந்தாலும் இது மூன்றாவதாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூறுக்கு மேலே ஆறு வருடத்தில் விமான சேவையை முன்னெடுத்திருக்கிறதும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் விமான பயணிகளுக்கான சேவையை வழங்கியிருக்கிறதும் ஒரு பெரிய விஷயம். காலப்போக்கில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான ஒரு டிரான்சிட் ஹப்பாகவும் வந்து இதை ஒரு டிரான்சிட் மையமாகவும் வந்து இதை பயன்படுத்துறதுக்கான ஒரு ஆலோசனை வந்து நடந்து கொண்டிருக்குது. ஆஹ் இந்தியாவோட தெற்கு மாகாணங்களுக்கு ஸ்டேட்டோட அங்கேருந்து மத்திய கிழக்குகளுக்கு ப புறப்படுற விமானங்கள் இங்கேயும் ஒரு ஒரு க ஒரு டிரான்சிட் டிரான்சிட் இல்லாமல் ஒரு டச் மட்டும் ஃப்ளைட்டை மாற தேவையில்லை, இங்கேயும் லேண்ட் ஆகி இங்கே இருக்கிற மக்களையும் ஏற்றி கொண்டு போகிற மாதிரியான சேவைகளை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு கலந்து ஆலோசனை, அதில் சாத்தியக்கூறு ஆய்வறிக்கைகளும் ஆஹ், சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வந்து ஆராய்ஞ்சு கொண்டிருக்குது. இது சாத்தியப்படும் பட்சத்தில் யாழ்ப்பாண விமான நிலையம் இலங்கையின் ரெண்டாவது சர்வதேச விமான நிலையமாகவும் மாறுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. மத்திய சமயம் சர்வதேச விமான நிலையம் வந்து பெரிய அளவில் வந்து ஆஹ், தினசரி விமானங்கள் இல்லை என்றாலும் வின்டர் சீசனில் வந்து உஸ்பெகிஸ்தான், ரஷ்யா இந்த சைட்லேருந்து, ஈஸ்ட் யூரோப் சைட்லேருந்து டிரெக்ட் ஃப்ளைட்டுகளை இயக்குறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு விமான சார்ட்டர்ட் ஃப்ளைட்டுகள் வந்து இங்கே இயக்கப்படுது. அதோட கம்பேர் பண்ணுறதுனால இந்த விமான நிலையம் இலங்கையில் மூன்றாவதாக இருக்குது. ஆனால் காலப்போக்கில் இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கான ஒரு க டச் மட்டும் செய்து போகிற மாதிரியான விமான சேவைகள் முன்னெடுக்கப்பட்டால் இலங்கையில் ரெண்டாவது பெரிய சர்வதேச விமான நிலையமாக, அதாவது நிலப்பரப்புலையோ பில்டிங்லேயோ இல்லைன்றாலும் மக்களை மக்கள் சேவைகளை எடுத்துக்கொள்கிற விதத்தில் பார்க்கக்குள்ள ரெண்டாவது சர்வதேச விமான நிலையமாக மாறுறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.